Chennai உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையத்துக்கு தடை இல்லை. அதாவது அவங்க எதை வேணாலும் விசாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கு. இப்ப நீதிமன்றத்தோட இந்த முடிவு உச்ச நீதிமன்றத்துல நிலைக்குமாங்கிறதுல எனக்கு வழக்கறிஞரா சந்தேகம் இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் இதுல என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இந்த பெட்டிஷன் முதலே போகும்போதே இது எங்களால் விசாரிக்க முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணியிருந்தா அதுக்கு மேல உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனா அவங்க அப்படி தள்ளுபடி பண்ணல. ஏன்னா உயர்நீதிமன்றத்திலிருந்து வந்த ஒரு அப்பேற்பட்ட ரெட்டையிலைய முடக்கணும் அப்படின்னு யாராவது மனு போட்டு அந்த மனு மீதான விசாரணை நடந்தால் அதிமுகவோட அடிப்படை தொண்டன் என்ன நினைப்பானா, என்னங்க இது அநியாயம், ரெட்டை இலையை முடக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க, அதை காப்பாத்துறதுக்கு edappadi முயற்சி பண்றாரு அப்படின்னா யார் பக்கம் அனுதாபம் வரும் சொல்லுங்களேன். பெரிய அளவுக்கு போர்க்கொடியெல்லாம் தூக்கி அணி திரட்டி கட்சிக்காரங்களை எல்லாம் தன் பின்னால் நிற்க வைத்து அப்படியான ஸ்கோப் அவருக்கு இல்லை. அதிமுக சீனியர் பர்சன், ஆனா தமிழ்நாடு பூரா sengottaiyan உக்கு ஓட்டு வங்கி இருக்கு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு கட்சியெல்லாம் ஐடி செல் வச்சிருக்கு. வியூகவியலாளர்களுக்கு செலவழிக்கிற ரூபாயை ஐடி செல்லுக்கு செலவழிச்சாலே போதுங்கிறது தான் என் கருத்து. ஆனாலும் அது ஒரு ஒரு பிரமை தேவைப்படுது. பிரமையை தாண்டி prasanth kishore என்ன பண்ணிடுவாரு அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. நம்ம ஊர் டீ கடையில ஏராளமான prasanth கிஷோர்கள் இருக்காங்கங்க. ஒரு ஊருக்கு ஒரு டீ கடைக்கு 500 பேர் இருப்பாங்க. அவன் ட்ரம்ப் தேர்தல் வரைக்கும் அவனால வியூகம் வகுத்து கொடுக்க முடியும். அப்போ பீகார்ல இருந்து வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரத்த நாடுக்கும் பேராவூரணிக்கு வியூகம் வகுத்து கொடுத்துருவாரா?
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்,
கார்த்திக் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
அதிமுகவில் இப்போ ஒரு பெரிய பரபரப்பான செய்தி நிலவுது. உயர்நீதிமன்றம் ஒரு ஆணையை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து உட்கட்சி விவகாரத்தை வந்து விசாரிக்கக்கூடாது, அதற்கு அதிகாரம் இல்லை அப்படின்ற ஒரு மனுவை வந்து edappadi palanisamy தரப்புல வந்து இது பண்ணிட்டு இருந்தது. அது வந்து இப்போ வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது செய்தியாக இருக்கு. இது அவர்களுக்கு பெரிய பின்னடைவு அப்படின்னு வந்து செய்திகளால் வந்து அது வந்து சொல்லப்படுது. இது வந்து அதிமுகவுக்கும் edappadi palanisamy அவர்களுக்கும் பெரிய பின்னடைவு அப்படின்னு சொல்லப்படுது. ops தரப்புல இருந்து புகழேந்தி அவர்கள், ரவீந்திரநாத் அவர்கள்லாம் வந்து இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் sengottaiyan, முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் இல்லத்துல வந்து குவியும் ஆதரவாளர்கள்னு சொல்லி அது ஒரு பக்கம் பரபரப்பாயிட்டு இருக்கு. கடந்த சில நாட்களாக அவர் ரொம்ப லைம் லைட்டில் அவருடைய பேர் அதிகமாக பயன்படுத்தப்படுது. காரணம், அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு வந்து அந்த ஒரு விழா எடுத்த போது விவசாயிகள் எடுத்த விழாவுக்கு அவர் வந்து பங்கேற்கலை அப்படின்றது. எல்லாத்தையும் ஒன்று போல் முடிச்சு போடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. முதல்ல இந்த விவகாரம் எப்படி சார் பார்க்குறீங்க? தேர்தல் ஆணைய விவகாரம் அது எப்படி பார்க்குறீங்க சார்?
பொதுவாக அரசியல் பரபரப்புக்கு சம்பவங்களை முடிச்சு போடுவது ஒரு முக்கிய காரணம். அப்படி முடிச்சுகள் விழத்தான் செய்யும், அதெல்லாம் மறுப்பதற்கில்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையத்துக்கு தடை இல்லை. அதாவது அவங்க எதை வேணாலும் விசாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கு.
இப்ப நீதிமன்றத்தோட இந்த முடிவு உச்ச நீதிமன்றத்துல நிலைக்குமாங்கிறதுல எனக்கு வழக்கறிஞரா சந்தேகம் இருக்கு. edappadi தரப்பு உச்ச நீதிமன்றத்துக்கு போகும். சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணைக்கு, இது ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, ஆர்டர் தான். இந்த ஆணைக்கு வந்து ஒரு தடை விதிக்கப்படும் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, உட்கட்சி விவகாரங்களை பற்றி விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு போதுமான கட்டமைப்பு எப்போதுமே கிடையாது. இந்தியா முழுவதும் எத்தனை ஆயிரம் கட்சி இருக்கும், எத்தனை ஆயிரம் உட்கட்சி பிரச்சனை இருக்கும். ஒவ்வொரு கட்சியிலையும் நீக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க, அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க, ரிபல் லீடர்ஸ் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் பெட்டிஷனை தேர்தல் ஆணையத்துக்கு போட ஆரம்பிச்சா தேர்தல் ஆணையம் ஒரு பெரிய அமைப்பு வச்சா தான் அதை வந்து விசாரிக்க முடியும். தேர்தல் ஆணையம் எப்போதுமே அது என்ன நிலைப்பாடு எடுக்கும்னா, நாங்க இன்ட்ரா பார்ட்டி அஃபேரை விசாரிக்கிறது இல்லைங்கிற நிலைப்பாடை தான் எடுக்கும். எடுத்து நிறைய அஃபிடவிட் போட்டிருக்கேன். இப்போ சமீபத்துல போன ஈரோடு கிழக்கு தேர்தல் இருக்கு இல்லைங்களா, நடந்து முடிந்தது. அது இப்ப நடந்தது இல்லை, அதுக்கு முந்தைய தேர்தல். முந்தைய தேர்தலில் இதே மாதிரியான பிரச்சனை உச்சநீதிமன்றத்துக்கு கடைசியில் போச்சு, ops தரப்பு. அப்போ வந்து தேர்தல் ஆணையம் ஒரு அஃபிடவிட் போட்டுச்சு. அந்த அஃபிடவிட்ல என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்க இன்ட்ரா பார்ட்டி அஃபேருக்குள்ள போறதே இல்லை. எக்ஸாக்டான வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, does not regulate or monitor intra party or functions or organisation elections, இதுதான் சொல்லியிருக்கு. ஏன்னா உண்மையிலே முடியாது. அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றமே தலையிட்டு தமிழ் மோகன் ஹுசைன் கையெழுத்து போடலாங்கிற அந்த முடிவுக்கு வந்துச்சு. இது சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம்தான். தேர்தல் ஆணையத்தின் நிலைப்பாடு எப்போதுமே உட்கட்சி விவகாரங்களுக்குள்ள அவங்க வரமாட்டாங்க. அப்ப இது உட்கட்சி விவகாரமா சிம்பிள்ஸ் ஆர்டர் கீழே விசாரிக்கக்கூடிய அளவுக்கு தகுதி படைத்ததா இந்த கேள்வி வரும். சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, சிம்பிள்ஸ் ஆர்டர் கீழே இதை விசாரிங்கன்னு சொல்லியிருக்கு. சிம்பிள்ஸ் ஆர்டருங்கிறது ஒரு ஆணை, அதாவது அது வந்து பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டம் கிடையாது. அது வந்து தேர்தல் ஆணையமே தனக்குத்தானே பிறப்பித்துக் கொண்ட ஆணை. அதை எத்தனை வாட்டி வேணாலும் அவங்களால மாற்ற முடியும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆணை, சின்னங்களை ஒதுக்குறது தொடர்பா. எப்ப அந்த ஆணை கீழே தாவா எழும்னா, ஒரு கட்சிக்குள்ள பிளவு ஏற்பட்டு அதிகாரப்பூர்வமான சின்னம் வந்து முடக்கிதான் ஆகணும், ரெண்டு கட்சியின் பிளவும் வந்து கண்கூடா தெரியுது, அப்பேரண்டா தெரியுது அப்படின்னு தேர்தல் ஆணையம் முடிவெடுத்தால் இந்த சின்ன இந்த ஆணைக்கு கீழே வருங்க நடவடிக்கை. அப்படியான முடிவு எடுப்பதற்கு மூன்று வகையான பரிசோதனைகள் இருக்கு. இது சாதிக்கலி காலத்து வழக்கு. சாதிக்கலி யாருன்னா 1969ல, அதாவது அந்த காலத்துல பூமரங்கள் காலத்துல சாதிக்கலி வந்து காங்கிரஸ் கட்சியோட பொதுச் செயலாளர். அப்போ காங்கிரஸ் கட்சியில பிளவு ஏற்படுது, சிண்டிகேட் இண்டிகேட்னு பிளவு ஏற்படுது. இதெல்லாம் எங்களுக்கு காலேஜ் செகண்ட் இயர் கூட இல்லை, தேர்ட் இயர். பிளவு ஏற்படும் போது அவர் வழக்கு போடுறாரு. அபிஷியல் சின்னம் ரெட்டக்காலை, ஜோடிக்காலைங்கிற ஒரு சின்னம், அது காங்கிரஸ் கட்சியே இப்ப மறந்து போச்சு. இந்த ஜோடிக்கால சின்னம் வந்து முடக்கப்படணும், எங்களுக்கு தான் தரணும்னு ரெண்டு தரப்பும் உரிமை கோருது.
அந்த வழக்கு பல நீதிமன்றங்கள் நடக்கு. அதுக்கு பிறகு அடுத்த எலெக்ஷன்ல இந்திரா காந்தி அம்மா பசுங்கன்றும் சின்னம் வாங்கி அதுல ஜெயிச்சிட்டாங்க. இப்ப இருக்கிற கை சின்னத்துக்கு முந்தின சின்னம் இது. ஆனாலும் சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு நடந்து சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு 71. அது என்ன சொல்லுச்சுன்னா, நீங்க கட்சி பிளவு தொடர்பான ஒரு விசாரணையை வெறும் சின்ன அடிப்படையில விசாரிக்க கூடாது. என்ன காரணம்னா, ஒரு கட்சி அதன் உறுப்பினர்களை தான் வேட்பாளராக நிறுத்த முடியும் இல்லையா? கட்சியில் உறுப்பினராக இல்லாதவங்களை வேட்பாளராக நிறுத்துறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். சுயேட்சைக்கு ஏதாவது ஆதரவு கொடுக்கலாம் அப்படித்தான். அப்போ கட்சியின் அதிகாரப்பூர்வமான சின்னத்தை தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ வேட்பாளர் வெற்றி பெற்றாலும் அது சின்னத்தின் வெற்றியா தான் கருதணும். அப்போ வெறும் சிம்பிள்ஸ் ஆர்டர்ல மட்டும் எப்படி வந்து பிளவை வந்து நிர்ணயிக்க முடியும்? அதுக்கு 3 பரிசோதனை பண்ணணும். ஒன்று, கட்சியோட எம்எல்ஏ எம்பிக்கள் எத்தனை எண்ணிக்கை, யார் யார் பக்கம். ரெண்டாவது, கட்சியோட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் எண்ணிக்கை யார் யார் பக்கம். மூணாவது, கட்சியோட துணை விதிகள் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது. இது 3 டெஸ்ட் பண்ணணும். இதுல முதல் 2 டெஸ்ட்டுக்கும் தேவையான ஆவணம் தேர்தல் ஆணையத்திட்டே இருக்கும். ஏன்னா எம்எல்ஏ எம்பி இந்தியா முழுசும் எம்எல்ஏ எம்பி என்னென்ன யார் யார் எந்தெந்த கட்சி அவங்க தான் சர்டிஃபிகேட் தராங்க. அதுக்கு பிறகு கட்சியில உட்கட்சி தேர்தல் நடத்தி 1989க்கு பிறகு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் பட்டியலை தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்துட்டே இருக்கணும். தேர்தல் ஆணையம் வெப்சைட்ல பதிவேற்றம் பண்ணுது இப்போ இந்த காலகட்டத்தில், அதுவும் அவங்ககிட்ட இருக்கும். ஆனா அந்த மூணாவது டெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, ஆர்கனைசேஷன் டெஸ்ட், அதாவது பைலா டெஸ்ட், அதை தேர்தல் ஆணையம் எடுக்கிறது இல்லை. அதுக்கு பதிலா அது என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு இதை விசாரிக்கிற அளவுக்கு எங்கிட்ட வசதி வாய்ப்பு கிடையாது, இதெல்லாம் வந்து நீதிமன்றம் தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி காலங்காலமா அதை தள்ளி விட்டுருச்சு. இந்த மாதிரியான எல்லா வழக்கும் சிவில் நீதிமன்றத்துல தான் இருக்கும். அதாவது கேசிபி புகழேந்தியோ இல்லை யாரோ ஃபார் that matter, இல்லை வந்து வட இந்தியாவில் ஒரு சின்ஹாவோ இல்லை ஒரு சர்மாவோ யாரு வழக்கு போட்டாலும் கட்சிக்குள்ள இருந்து இன்ட்ரா பார்ட்டி அஃபேர் வழக்கு போட்டாலும் சிவில் நீதிமன்றத்துக்கு தான் முதல் வழக்கு வரணும். தேர்தல் ஆணையத்துக்கு முதல் வழக்கு போச்சு அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கு வெளியில பார்க்கிங் லாட்ல ஒரு பெருசா ஒரு 25 ஏக்கர் நிலப்பரப்பை வாங்கி இந்த கட்சிக்காரங்கெல்லாம் வந்து அங்க வண்டியை நிறுத்துறதுக்கு இடம் வாங்கி கொடுத்தா தாங்க முடியும். முடியவே முடியாது, இம்பாசிபிள். ஃபிளட் கேட் ஆயிரும், வெள்ளை கதவை திறந்து விட்ட மாதிரி ஆயிரும். அப்போ சிவில் நீதிமன்றத்துல இந்த மேட்டர் இருக்கான்னா இருக்கு. சென்னை உயர் நீதிமன்றத்தோட சிவில்ல ops தொடர்ந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. ops பையன் தொடர்ந்த வழக்கு, இது பையன் தொடர்ந்த வழக்குல ஒரு இடைக்கால உத்தரவு, அந்த இடைக்கால உத்தரவுல தடை வந்துச்சு, தடை இப்போது நீக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா மீண்டும் என்ன தாவா கிளம்புதுன்னா, அவர் என்ன சொல்றாரு ரவீந்திரநாத், கட்சியில வந்து பெரும்பாலான உறுப்பினர்கள் ஓபிஎஸ்க்கு தான் ஆதரவா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. நீதிமன்றம் அதை எப்படி விசாரிக்கும்னா சிவில் வழக்கா விசாரிக்கும். தேர்தல் ஆணையம் எப்படி விசாரிக்க முடியும்னா எப்படியுமே விசாரிக்க முடியாது அவங்களால. காரணம் அது இது கிடையாதுங்க, அவங்களோட அமைப்பு கிடையாது, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் தான் அது. அப்ப தேர்தல் ஆணையம் இதுல என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இந்த பெட்டிஷன் முதலே போகும்போதே இது எங்களால் விசாரிக்க முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணியிருந்தா அதுக்கு மேல உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனா அவங்க அப்படி தள்ளுபடி பண்ணல. ஏன்னா உயர்நீதிமன்றத்திலிருந்து வந்த ஒரு டைரக்ஷன் மாதிரி அதாவது ஒரு ரிட்டு வழக்கு, அந்த ரிட்டு வழக்குல வந்து ஒரு பேராணை பிறப்பிக்கப்படுது. எனவே நாங்க வந்து ரெஸ்பான்ஸ் கேட்டு லெட்டர் அனுப்பிட்டோம்னு அவங்க சொல்றாங்க.
இந்த மொத்த தாவாவுமே ரொம்ப சிம்பிளா பிரிச்சீங்கன்னா, உட்கட்சியில பிரச்சனை வந்தால் அதை விசாரிப்பதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்திட்ட இருக்கா இல்லையா, இதான் கேள்விங்க. அதிகாரம் இல்லை என்பது போக விசாரிக்கக்கூடிய அமைப்பும் இல்லைங்கிறதா இதோட பிரச்சனை. எனவே இதுல வந்து புகழேந்தி தரப்போ இல்லை கேசிபி தரப்போ வந்து வெற்றி வெற்றின்னு கொண்டாடுறதுக்கு எதுவும் இல்லை. edappadi தரப்புக்கு வருத்தமா இருக்கும். ஏன்னா கட்சி வந்து இப்போ தேர்தல் நோக்கி போகுது, பலவீனமா இருக்குங்க அதிமுக, ஒத்துமையே இல்லை, ஆள் ஆளுக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு பிம்பம் மக்கள் மத்தியில் ஏற்படும் போது அது கட்சிக்கு பலவீனமா இருக்கும். அப்ப edappadi palanisamy தன் தலைமையை வந்து உறுதிப்படுத்தி விட்டார் அப்படிங்கிற வாதம் அடிபடுது. எனவே அவர்களுக்கு அது வருத்தம் இருக்கும். அப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க. இதுல அப்ப யாருக்கு லாபம்? வழக்கறிஞர்களுக்கு தான் லாபம். நல்ல ஃபீஸ் கிடைக்கும். நம்ம இலவசமா கொடுக்குற ஆலோசனை எல்லாம் அப்படியே வந்து ஆங்கிலத்துல உச்ச நீதிமன்றத்துல சொன்னாங்கன்னா லட்சக்கணக்கான ரூபா ஃபீஸ் கிடைக்கும். இதை தவிர வேற யாருக்கும் லாபம் கிடையாது.
இதுல இன்னொரு பக்கம் வந்து அதிமுக வந்து ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி பலவீனப்பட்டிருக்கு அப்படின்னா இதற்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் அவங்களை இன்னும் பலவீனப்படுத்துமா? ஏன்னா edappadi க்கு வந்து இது ஒரு பின்னடைவு அப்படின்றது வந்து மீடியாக்கள்ல வந்து போடப்படுது, அவங்க தரப்புல இருந்து நிறைய பேர் வந்து பேசுறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இதுல வந்து நடந்த கோளாறுகள், கோகுல இந்திரா, sengottaiyan போன்றவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள் கூட அதை வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கணும் சார்? ஏன்னா sengottaiyan மாதிரியான நபர்கள் ஒரு ரொம்ப பரபரப்பு இல்லாத ஒரு மனிதர், அதிகமாக இந்த மீடியாக்கள் அதிகமாக தென்பட மாட்டார். ஆனால் அவரை வைத்தே இப்போ வந்து மீடியாக்கள் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுதுன்னா இப்போ எப்படி என்ன நகர்தல் இருக்கு சார் இதுல?
அதிமுக பலவீனப்பட்டால் யாருக்கு லாபம்? திமுகவுக்கு. ஏன்னா பலவீனப்பட்ட அதிமுகவோட கூட்டணி வச்சா பிஜேபிக்கு லாபம் கிடையாது. அப்ப அதிமுக பலவீனப்பட்டால் லாபம் வந்து திமுகவுக்கு. திமுகவுக்கு என்ன பெர்செப்ஷன் இருக்கு? வலுவான கூட்டணி, 40% ஓட்டு இருக்கு, எதிரணி வந்து துண்டு துண்டா இருக்கு, எனவே ஓட்டு பிளவு திமுகவுக்கு சாதகமா இருக்கும், திமுக தான் திருப்பி ஆட்சியை பிடிக்கும். இதுதானே பெர்செப்ஷன். அதை உறுதிப்படுத்த தான் அவங்க விரும்புவாங்க. அதுக்கு மாறா அதிமுக பலமா இருக்குங்க, இந்த பாருங்க vijay கூட அங்க கூட்டணி வர போறாரு பாருங்க, prasanth kishore அவர் பீகார்ல இருந்து டிக்கெட் போட்டு வந்து விஜயோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு, கௌரவ ஆலோசகர் ஆயிட்டாரு, அவர் தான் அதிமுகவுக்கும் ஆலோசனை கொடுக்காரு, சோ ரெண்டும் இணைஞ்சிரும், ஏதோ ஒரு சீட்டு. இதுல நீங்க பத்திரிகைகள் நிறைய பத்திரிகைகளை பாத்தீங்கன்னா விஜய்க்கு 70 சீட்டு 60 சீட்டு துணை முதல்வர் பதவி என்னெல்லாமோ வருது. இது வந்து அதிமுகல கொஞ்சம் அதிருப்தியா இருக்கவங்களுக்கு சரி விஜயும் கூட்டணி வந்துட்டாருன்னா நமக்கு நம்ம தொகுதியில ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கா, நம்ம தொகுதியில vijay ரசிகர் மன்றம் என்ன ஸ்ட்ராங்கா இருக்கு, எல்லா அரசியல்வாதியும் இந்த கால்குலேஷன் போடுவாங்க. கேண்டிடேட் மட்டும் இல்லைங்க, கேட்கறவனும் போடுவான். ஒரு தொகுதினா 10 பேர் கேட்பான். யாருமே கேட்காத கட்சிக்கு என்ன வாழ்க்கை இருக்கு? சண்டை போட்டுட்டு இருக்கணும்ல. அதிமுகல எப்படின்னா வேட்புமனு விருப்ப மனு தாக்கல், மொத்தம் 10,000 விருப்ப மனுக்கள் வந்தன. ஒரு விருப்ப மனுக்கு 10,000 ரூபாய் கட்டினார்கள். ஜெயலலிதா பேர்ல 100 விருப்ப மனு தாக்கல் செய்யப்படுது. இதாங்க எப்பவுமே அதிமுக பிரம்மாண்டப்படுத்துற விஷயம் இதுதான். கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா கட்சிக்கு மரியாதை கிடையாது. ஆனா கேட்கறதுக்கு ஆள் வேணும்னா அவன் கால்குலேஷன் போடுவான்ல, தொகுதியில நம்ம ஜெயிக்கணுங்க, நம்ம கிட்ட இவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கு, இதை வச்சு ஜெயிக்க முடியாது அப்படின்னா ஒருவேளை vijay வந்தாருன்னா அதுல ஒரு 10% கிடைச்சுன்னா ஜெயிக்கலாங்க. இப்படிதான் எல்லாரும் இப்படிதான் போடுவாங்க. அது வந்து ஒரு பிம்பம். தேர்தலுக்கு ஒரு 8 மாசம் 10 மாசத்துக்கு முன்னாடியே இந்த நேரட்டிவ் நீங்க செட் பண்ணி ஆகணும். அந்த நேரட்டிவ் செட் ஆயிட்டு இருக்கு. அது யாருக்கு பிடிக்காது அப்படின்னா கண்டிப்பா திமுகவுக்கு பிடிக்காது தானே. இந்த நேரட்டிவ் செட் ஆகிறதுக்கு அவங்க எப்படி விடுவாங்க? பலமான அணி தமிழ்நாட்டில் எந்த அணி? திமுக அணி. அது 40% ஓட்டு இருக்கு, எல்லா கட்சியும் அங்க இருக்கு. கூட்டணியே பல மனக்குறைகள் இருந்தாலும் கூட்டணியை தக்க வைக்கிறாங்க. இந்த பிம்பத்தை உடைக்கிற மாதிரியான எந்த முயற்சியும் அவங்க ரசிக்க மாட்டாங்க. அதிமுகவுக்கு என்ன வேணும்? எங்கிட்டையும் பலம் இருக்குங்க, ரெட்டை இலைங்கிற சின்னம் இருக்கு, எம்ஜிஆர் பேர் இருக்கு, ஜெயலலிதா பேர் இருக்கு, இந்த பாருங்க vijay கூட எங்ககிட்ட கூட்டணி வைப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. செய்திகளை அவங்களே கூட கசி விடுவாங்க. ஆனா செய்திகள்ல நம்ம அணி பலமா இருக்கிறதாக ஒரு தோற்றம் வரணும்ல. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு அதிருப்தி ஓட்டு அப்பதான் இழுக்க முடியும். அப்போ இயல்பாக அதிமுக இப்படியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தத்தான் விரும்பும். அப்போ இந்த தடை நீக்கம், இந்த தடை நீக்கத்தினால ஏற்படுகிற விளைவு இது வந்து edappadi palanisamy க்கு பின்னடைவை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா அதிமுகல இருக்கிற அடிப்படை தொண்டை வந்து அவன் உயிரா வச்சிருக்கிறது ரெட்டை இலையை தாங்க. ரெட்டை இலை இருந்தா போதுங்க. 89ல திமுக ஆட்சி வருது, 3 மாசம் தான், ஒன்றும் ஆட்சிக்கெல்லாம் அதிருப்தியெல்லாம் கிடையாது. மருங்காபுரியிலையும் மதுரை கிழக்குலையும் இடைத்தேர்தல், ஜெயலலிதாவே பிரச்சாரத்துக்கு போகல, ஆனா ரெட்டை இலை வந்துருச்சு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தான் பிரச்சாரத்தை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. மருங்காபுரியில கிட்டத்தட்ட 40,000 ஓட்டுல அதிமுக ஜெயிக்குது. திமுக ஆட்சியில் இருக்கும்போது இடைத்தேர்தல்ல. நான் இதை அடிக்கடி இந்த உதாரணம் சொல்லுவேன். ஒன்றும் கெட்ட பேரும் கிடையாது ஆட்சிக்கு. ஆட்சிக்கு வந்தே 2.5 மாசம் தானே ஆகுது. அப்ப ரெட்டையிலோட சக்தி என்ன? அதை தான் ரஜினி சொல்றாரு, ரெட்டையில தான் பிரம்மாஸ்திரம்னாரா இல்லையா? ஜானகி அம்மா பாராட்டு விழால. அது உண்மையிலே பிரம்மாஸ்திரம் தான். அப்போ அப்பேற்பட்ட ரெட்டையிலைய முடக்கணும் அப்படின்னு யாராவது மனு போட்டு அந்த மனு மீதான விசாரணை நடந்தால் அதிமுகவோட அடிப்படை தொண்டன் என்ன நினைப்பானா, என்னங்க இது அநியாயம், ரெட்டை இலையை முடக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க, அதை காப்பாத்துறதுக்கு edappadi முயற்சி பண்றாரு அப்படின்னா யார் பக்கம் அனுதாபம் வரும் சொல்லுங்களேன் நீங்க?
edappadi க்கு தான் வரும்.
அப்படிதான் வரும். சரி, edappadi மேல வெறுப்பு இருக்குங்க, கோபம் இருக்கும், அது வேற. ஆனா எல்லாத்தையும் தாண்டி ரெட்டை இலையை காப்பாத்துதல் அது வேற. அப்ப இந்த ஃபைட்ல edappadi palanisamy பக்கம் இயல்பான ஒரு அனுதாபம் வரும். திமுக தாங்க இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுது, பாஜக தான் முயற்சி பண்ணுது, எப்படியாவது கூட்டணி ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பாஜக தான் நெருக்கடி கொடுக்குது, இல்ல திமுக ஆளுங்கட்சி அவங்க தான் நெருக்கடி தராங்க.
இல்ல அது உண்மையா எப்படி சார் அந்த விஷயம்? இந்த பாஜக வந்து இருக்கிற விஷயம், பாஜக இந்த விஷயத்தை உயிர்ப்போடையே வச்சிருக்கு.
சரி, யோசிச்சு பாருங்களேன், பலவீனப்பட்ட அதிமுக பாரதிய ஜனதாக்கு லாபமா நஷ்டமா?
நஷ்டம்.
அப்புறம் எப்படி பலவீனப்படுத்துவாங்க?
இல்ல ஒரு பயமுறுத்துறது, ஒரு பிளாக்மெயில்
என்ன மெயில் வேணாலும் பண்ணட்டும், white mail, black mail, blue mail, எது வேணாலும் பண்ணட்டுங்க. ஆனா அதிமுக பிஜேபி கூட்டணி வந்தா, இப்போ இந்த தேர்தலுக்கு வந்தா அந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு என்ன? ஒரு வாய்ப்பும் கிடையாது.
வெற்றி வாய்ப்பு.
இப்ப நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, திமுகவுக்கு எதிரான வாக்கு. அப்ப திமுக வாக்கு வங்கியில ஒரு பெரிய சங்கு யாருன்னா சிறுபான்மையினர். ஒரு 15% ஈஸியா வரும். அப்போ ஏற்கனவே இருக்கிற ட்ரெடிஷனல் ஓட்டு, திமுக ஆதரவு ஓட்டு. இப்போ திமுக எதிர்த்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வந்துச்சுன்னா அந்த கூட்டணிக்குள்ள சேர முடியாத கட்சிகள் எதெல்லாம் வரும்? சீமான் வருவாரு, பாமக கூட என்ன முடிவு எடுக்குன்னு நமக்கு தெரியாது. கண்டிப்பா vijay வந்து அதுக்குள்ள வரப்போறது இல்லை. அப்போ திமுக எதிரான வாக்கு பிளவு வந்து அதே மாதிரி தானே நீடிக்கும். 40%க்கு எதிராக வந்து 60% இருக்குங்க. 60% வந்து நீங்க பிளவு கொடுத்து போறீங்க. அந்த பிளவு நீடிப்பது சரியா, இல்ல 40%க்கு எதிராக 42%க்கு ஒரு ஃபார்மேஷனை கொண்டு வர்றதுங்கிறது வெற்றியை தருமா? இவ்வளவுதாங்க. இது நீங்க வியூக நிபுணரா சொன்னீங்கன்னா உங்களுக்கு 500 கோடி ரூபா கொடுக்கணும். சும்மா நம்ம பேசுறது ஃப்ரீ, இலவசமா கிடைக்கிறது ஆலோசனை மட்டும்தான். ஏன் பாரு கலைஞர், ஆலோசனை கொடுக்கறதுக்கே காசு.
எடுத்துக்கலாம். இதை பார்த்து ஒரு 10% கொடுத்தா கூட ஓகே தான்.
நீங்க யோசிச்சு பாருங்க, 10% 15% ஒரு கட்சிங்க, அது ஆளுங்கட்சி, அதுக்கு ஆதரவா 40% இருக்கு, ஒரு கூட்டணி இருக்கு. அது என்ன விரும்பும்? தனக்கு எதிரான அணி துண்டு துண்டா ஆகணும் தான் விரும்பும். இப்போ துண்டு துண்டா ஆகணுங்கிறது இயற்கை. என்னன்னா இயல்பாகவே சில கட்சிகளுக்கு கூட்டணியில இடம் இருக்காது. அவன் தனியா தான் இருக்கணும். அதுக்காக அரசியல் கட்சியை மூடிட்டா போக முடியும்? நீங்க கூட்டணியில இடம் கொடுக்கலன்னா நான் என்ன ஷாப்பை மூட முடியுமா? நானும் கடை திறந்து வச்சிருப்பேன், எனக்கு விழுகிற ஓட்டு விழட்டும், அவ்வளவுதான். அப்போ அது ஒரு பிளவு ஏற்படுத்தும். அந்த பிளவு எத்தனை சதவீதமா இருக்கும்? 3%, 5%, கட்சியோட தரம் தகுதிக்கு ஏற்றவாறு எனிவேர் பிட்வீன் 3 to 10% வரும். அப்படின்னா 40% கொண்ட ஒரு அணி, அது கண்டிப்பா ஸ்ட்ராங்கான அணிங்க. ஆட்சி கட்சி, அதிகாரிகள் சப்போர்ட் இருக்கும், துட்டு இருக்கும், நிறைய ரூபா இருக்கும். அப்போ கண்டிப்பாக அது ஸ்ட்ராங்கான அணி. அதுக்கு எதிராக அணியை கட்டமைப்பது கடினம். அப்ப கட்டமைக்கணும்னா முதல் தேவை என்னன்னா, நம்ம அணி ஜெயிக்குங்கிற நம்பிக்கையை சின்ன கட்சிகளுக்கெல்லாம் கொடுக்கணும், கட்சிக்காரனுக்கே கொடுக்கணும். சரி, 2001 2000ல வந்து தருமபுரி பஸ் எரிப்பு சம்பவம், ஜெயலலிதா அம்மாவுக்கே தண்டனை, அவங்களே போட்டி போட முடியாத நிலைமை. 2001 தேர்தல் வருது, திமுக ஆட்சி 96 to 2001 பொற்கால ஆட்சி தொடர, அதான் அவங்க போட்ட, அவங்க வைத்த கோஷம். இப்போ 200 இது நிச்சயம் வரலாறு படைப்போம்னு சொல்றாங்களா, அதை மாதிரி பொற்கால ஆட்சி தொடர உதயசூரியனுக்கு வாக்களிங்க.
இலக்கு.
நாங்க உண்மையிலே பத்திரிகையாளர் என்ன நினைச்சோம்னா இதே கணக்கு தான், இவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கு, ஆட்சிக்கு ஒன்றும் பெரிய அவப்பெயர்லாம் கிடையாது, கண்டிப்பாக ஜெயிக்கும். அதே நேரத்தில் வந்து அதிமுக பலவீனப்பட்டிருக்கு, தருமபுரி பஸ் எரிப்பு, ஜெயலலிதா அம்மாவுக்கே தண்டனை, அப்ப என்ன ஆச்சு? 2001ல கூட்டணியை உருவாக்குனாங்க. இந்த கூட்டணிக்குள்ள எப்படி உருவாக்கப்பட்டது? இல்லைங்க, இதுல வந்து ரெட்டை இலைக்குன்னு இவ்வளவு ஓட்டு இருக்கு. சின்ன கட்சிகள் காங்கிரஸ், தமாக, தமாகவோட நிலைப்பாடு பாரதிய ஜனதா இடம்பெற்ற திமுக கூட்டணியில நம்ம இருக்க முடியாதுங்கிறது தமாக நிலைப்பாடு ஆகிப்போச்சு. 2001 சட்டமன்றத்துல திமுகவும் பாஜகவும் கூட்டணி, அதை மறந்துடாதீங்க. அப்போ 99லயே மூப்பனார் ஐயா அந்த கூட்டணியை விட்டு விலகிட்டார். விலகி அவர் தனி அணி, அதாவது திருமாவளவன் அப்புறம் டாக்டர் கிருஷ்ணசாமியோட சேர்ந்து தனி அணி. அப்போ 2001 தேர்தலுக்கு இவங்க அங்க தேர மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. டக்குன்னு இவங்க ஜெயலலிதாமா ஃபர்ஸ்ட் தமாகாவை இழுத்தாங்க. தமாகாவை இழுத்த உடனே தாய் காங்கிரஸ் கூடவே வந்துருச்சு. என்ன காரணம்னா அவங்களுக்கும் பிஜேபி இடம்பெற அணியில அவங்களும் இருக்க முடியாது. ரெண்டும் வந்த உடனே அதிமுக வெற்றி பெறுகிற கூட்டணி மாதிரியான ஒரு பிம்பம் வந்துருச்சு. அவ்வளவுதான், கட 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 கடான்னு வேற கட்சிகள் எல்லாம் சேர்ந்துருச்சு. ஒரே ஒரு பாயிண்ட் தான், எவ்வளவு பேருக்கு எப்படிங்க சீட்டு பிரிச்சு கொடுக்க போறாங்க? அவங்க 100 சீட்டு, கிட்டத்தட்ட 100 சீட்டை விட்டு கொடுத்தாங்க. ஏன்னா ஜெயிச்சே ஆகணும், கம்பல்ஷன், தலைக்கு மேல கத்தி, ஜெயிக்கலைன்னா அவ்வளவுதான். அப்ப 234 தொகுதியில 90 தொகுதியும் என்னமோ சொச்சாங்க. அது கொஞ்சம் சின்ன தொகுதி எல்லாமே ரெட்டையில நின்னவங்க வேற கட்சி. சராசரியா 100 தொகுதி, 144 140 தான் அதிமுக நின்னுச்சு. இதுல எங்கெங்க மெஜாரிட்டி வரும்? 140 நின்று 120 ஜெயிக்க முடியுமா? அடுத்தாப்புல இந்த விமர்சனம் தான் வந்துச்சு. 134 133 அதிமுக ஜெயிச்சது. போட்டி போட்டதே 140 சொச்சுதாங்க. எப்படி சாத்தியம்? கட்சிக்காரனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு, நம்ம அணி ஜெயிக்கும்யா, ரூபாய் எடுத்து விடலாம். கட்சிக்காரன் செலவழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொரு தொகுதியிலும் செலவு பண்ணணும்ல. அப்ப என் கட்சி ஜெயிக்கும்னு நினைச்சா தானேங்க நான் வந்து என் சொத்தை அடமானம் வச்சு தேர்தலுக்கு செலவு பண்ணுவேன், நிலத்தை அடமானம் வைப்பேன். அப்போ சீட்டு கேட்கறதுக்கும் ஆள் வேணும். சீட்டு கேட்டாலும் நம்மால் ஜெயிச்சா தாங்க நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறதுக்கு ஆள் வேணும். சரி, உங்களால் நிக்க முடியாதுங்க, ஆனா நான் ஜெயிச்சா உங்களுக்கு நல்லதுன்னு நீங்க நினைப்பீங்க. நம்ம மாமா ஜெயிச்சா நல்லது தானேங்க, செலவழிப்போங்க. என்னங்க ஒரு தேர்தல் வந்தா செலவு வராதா? ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கி செலவழிப்போம். இதுக்கு ஆள் வேணும். இதுக்கு அடிப்படை நம்பிக்கை என்ன வேணும்னா கட்சி ஜெயிக்கணுங்கிற நம்பிக்கை வேணும். கட்சி ஜெயிக்கணும்னா வலுவான கூட்டணி வேணுங்கிற நம்பிக்கை வேணும். வலுவான கூட்டணி அமைக்கிற முயற்சியை யாரு வந்து எதிர்ப்பா? யாரு ஆளுங்கட்சி அவங்க தானே எதிர்ப்பாங்க. இவ்வளவுதாங்க இது. இந்த சுழல் மாதிரி தான் இது சுத்திட்டே இருக்கும். அரசியல்ல எதுவுமே புதுசு கிடையாது. ஏற்கனவே முடிஞ்சு போன சம்பவங்களோட தொடர்ச்சி, அப்படி இல்லைன்னா புதுசா ஏற்பட போற சம்பவத்தோட ஆரம்பம். ஆக இது சுத்தி சுத்தி இப்படித்தான் வரும்.
அப்ப இந்த புதுசா ஆரம்பிக்க போற சம்பவத்துல வந்து sengottaiyan அவர்களை சேர்த்துக்கலாமா சார்?
சேர்த்துக்கலாம். sengottaiyan அந்த சம்பவத்துல இருக்காரு. ஆனா அவரை என்ன சொல்ல, அவ்வளோலாம் அவர் வந்து அவ்வளவு வலுவான ஒரு வலுவானவர் இல்லை. இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்னு வடிவேல் படத்துல வர்ற வசனம் மாதிரியே. Soft person, 78 years old.
பெரிய அளவுக்கு போர்க்கொடியெல்லாம் தூக்கி அணி திரட்டி கட்சிக்காரங்களை எல்லாம் தன் பின்னால் நிற்க வைத்து அப்படியான ஸ்கோப் அவருக்கு இல்லை. அதிமுக சீனியர் பர்சன், ஆனா தமிழ்நாடு பூரா sengottaiyan உக்கு ஓட்டு வங்கி இருக்கு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவரை பொறுத்தவரையே அவரு அதிருப்தியா இருக்காரு, மன வருத்தத்தோட இருக்காரு. திமுக அதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கும், அதுவும் தப்புன்னு நான் சொல்லலை, அதெல்லாம் அப்படிதான் நினைப்பாங்க. அப்போ sengottaiyan வந்து என்ன கால்குலேஷன் போடுவாரு? இப்ப அவருக்கு வந்து ஒரு இது கூடிருச்சு, முக்கியத்துவம் கூடிருச்சு. அப்புறம் கடைசியில என்ன ஆவார் அப்படின்னா, ஒரு 2 நாள் 4 நாள் கழிச்சு, எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, நான் 77ல இருந்து எம்எல்ஏவா இருக்கேன், நான் இந்த கட்சிக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டேன், எனது வேதனையை வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான், நான் போகத்தான் இல்லை புறக்கணிக்கவில்லைன்னு சொன்னார்ல ஒரு விளக்கம், அது மாதிரியான இன்னொரு விளக்கம் தரப்படும் தான் நான் நினைக்கிறேன். இதை தாண்டி sengottaiyan ஆல புரட்சி கொடியெல்லாம் உயர்த்தி எம்ஜிஆர் மாளிகையை கைப்பற்றி விட முடியும்னு எனக்கு உண்மையிலே தோணல.
குவியும் ஆதரவாளர்கள், போர்க்கொடி தூக்க போகும் sengottaiyan, இதெல்லாம் எப்படி?
ஆதரவாளர்கள்னா சரி, கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு காலத்துலங்க அதிமுக கோட்டை. மெட்ராஸ் விஐபிக்கு டிக்கெட் கொடுக்க முடியாம போனா கோபிச்செட்டிப்பாளையத்துல நிறுத்தலாமாங்க. அந்த காலத்துல அதிமுகவுக்கு நிறுத்தினா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு எல்லாருக்கும் உண்டுங்க. sengottaiyan அந்த கோட்டையோட கம்ப்ளீட்டா அவரோட இன்சார்ஜா இருந்தார். எப்போனா ரொம்ப பழைய காலத்துல. இப்போ எஸ்டரியஸ் லீடர், அவ்வளவுதான். இப்போ சீனியர் லீடர், மரியாதைக்குரியவர். இப்போ பொன்னையன் மாதிரி பண்ருட்டியார் மாதிரி ஒரு சீனியர் லீடர், மூத்த பத்திரிகையாளர் மாதிரி தான் மூத்த அரசியல்வாதி. மூத்த பத்திரிகையாளர்கள் நேரடியாலாம் ஒன்றும் செஞ்சிட முடியாது. பழைய கருத்தை தான் சொல்லலாம், அனுபவத்தை சொல்லலாம், அப்புறம் கேட்கறவங்க கேட்டுக்க வேண்டியதுதான். மூத்த அரசியல்வாதிக்கு அவ்வளவுதாங்க, அதை தாண்டின மரியாதையெல்லாம் கிடையாது. அப்போ அவர் அவரோட மனக்குறைய சொல்லியிருக்காரு. திமுக அதை ரைட்டு, அது பயன்படுத்தத்தான் முயற்சி தான் பண்ணும். இதை தாண்டி அந்த நேரட்டிவ்ல பெருசா பெரிய அளவுக்கான வலிமை இருப்பதாக எனக்கு தோணலை.
இன்னொரு பக்கம் அந்த prasanth kishore, vijay இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது அதிமுகவுக்கும் நீங்களே சொன்ன மாதிரி அதிமுகவுக்கும் அவர் தான் தேர்தல் வியூக வகுப்பாளர். edappadi பழனிசாமியின் மகன் மிதுன் பழனிசாமி வந்து அவரை வந்து பார்த்து பேசிட்டாங்க. இது வந்து ஒரு மார்ச் ஏப்ரல் மாத காலகட்டங்களில் இது வந்து ஒரு அஃபிஷியலாக இது வந்து சொல்லப்படும் அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு விஜய்யும் சந்திச்சு ஆலோசனைகள் வழங்குறாங்க, அவங்களோட நிர்வாகிகளெல்லாம் பார்க்குறாருன்னா இது எப்படி எடுத்துக்கணும் சார்? இது அதற்கான ஏற்பாடு தானா? ஒரு தவெக அதிமுக கூட்டணிக்கான ஏற்பாடு தானா இது?
இல்ல, கூட்டணிக்கான ஏற்பாடு நடக்கும், அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அல்டிமேட்டா அது கூட்டணியா உருவாகுமா உருவாகாதான்லாம் இன்னைய தேதிக்கு யாராலையும் சொல்ல முடியாது. பொதுவாக வியூகவியலாளர்கள் பேர்ல எனக்கு அவ்வளவு பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. தேர்தல் டிஜிட்டலா மாறுச்சு, அதனால முதல்ல கொஞ்சம் டெக்னிக்கலா சில விஷயங்கள் தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு கட்சியெல்லாம் ஐடி செல் வச்சிருக்கு. வியூகவியலாளர்களுக்கு செலவழிக்கிற ரூபாயை ஐடி செல்லுக்கு செலவழிச்சாலே போதுங்கிறதான் என் கருத்து. ஆனாலும் அது ஒரு ஒரு பிரமை தேவைப்படுது.
பிரமையை தாண்டி prasanth kishore என்ன பண்ணிடுவாரு அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. நம்ம ஊர் டீ கடையில ஏராளமான prasanth கிஷோர்கள் இருக்காங்கங்க. ஒரு ஊருக்கு ஒரு டீ கடைக்கு 500 பேர் இருப்பாங்க. அவன் ட்ரம்ப் தேர்தல் வரைக்கும் அவனால வியூகம் வகுத்து கொடுக்க முடியும். அப்போ பீகார்ல இருந்து வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரத்த நாடுக்கும் பேராவூரணிக்கு வியூகம் வகுத்து கொடுத்துருவாரா? அதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஒரு பிரம்மை தானா? இப்போ இவங்களெல்லாம் இருந்தா ஒரு வெற்றி வாய்ப்பு, இது வாய்ப்புகள் அதிகம்.
அது prasanth கிஷோருக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா?
கண்டிப்பா.
ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஓட்டு போட போறீங்களா? இல்ல ஃபார் that matter Aadhav அர்ஜுனுக்கு ஓட்டு போட போறீங்களா? ஒன்னும் அதெல்லாம் யாராலையும் யாருக்கும் ஓட்டு போட முடியாதுங்க. ஓட்டு உயிரினும் மேலானது. அதெல்லாம் அவ்வளவு சாமானியமா போட மாட்டாங்க. அப்போ என்ன லாபம்? செய்தியில அடிபடுது இல்ல. செய்தியில அடிபடும் போது அந்த செய்தி சுற்றுக்குள்ள வரும்போது அது ஒரு லாபம். அதை தாண்டி நடக்கணும் அப்படின்னா இப்போ vijay முதலமைச்சர் prasanth கிஷோருக்கு ஏற்பாடு, edappadi ஒத்துக்குவாரா? இன்னும் பெரிய விஷயம் என்னன்னாங்க, edappadi தான் முதல்வர்னு இப்பவுமே சொல்லிட்டா vijay கட்சிக்கே பிரச்சனை வந்துடும்.
இல்ல அதிமுகலே பெரிய பிரச்சனை இருக்கும்.
சரி, edappadi தான் முதலமைச்சர், இன்னைக்கே vijay வந்துட்டார் அதுக்கு அப்படின்னா என்ன ஆகும்? vijay கட்சி என்ன ஆகும்? அவங்க vijay முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. அது எல்லாத்தையும் விடுங்க. நான் எம்எல்ஏ ஆகணும், நான் vijay கட்சியில இருக்கேன், அதிமுக கூட்டணி, edappadi தான் முதலமைச்சர், விஜயே ஏற்றுக்கொண்டாருன்னு இன்னைக்கே சொல்லிட்டா நான் முதல் வேலையா கட்சியை காலி பண்ணிடுவேன். என்னன்னா எனக்கே டிக்கெட் கிடைச்சி என்ன பிரயோஜனம் இருக்கு? இல்லை டிக்கெட் கிடைக்காதுன்னு தோணிரும். இந்த ஊர்ல வந்து அதிமுக ராமசாமி இருக்காருங்க, அவரு தாங்க டிக்கெட் கிடைக்கும், வடக்குப்பட்டி ராமசாமி எப்படிங்க நம்ம தாண்ட முடியும் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. இதுக்கு போய் எப்படி செலவழிக்க முடியும்? எங்க செலவழிக்கிறவன் இருந்தா தாங்க கட்சி லட்சக்கணக்கான ரூபா செலவழிக்கணும். அப்போ நான் செலவழிக்கிறதுக்கு எனக்கு ஒரு கேரண்டி வேணும்ல. இன்னைக்கே நீங்க விஷயத்தை அவுட் பண்ணி விட்டீங்கன்னா அவங்க எல்லாம் கலண்டுருவான். அது யாரும் செய்ய மாட்டாங்க. அப்படி கடைசி வரைக்கும் இப்படி இழுத்து இழுத்து கடைசியில தான் கூட்டணிக்குள்ள வருவோம். அதாவது உங்களால கலர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது தான் நான் வந்து என் கூட்டணியவே சொல்லுவேன். எங்க தலைவர் வந்து வெளி அரசியலும் பண்ணணும், உள் அரசியலும் பண்ணணும்ல. இவ்வளவுதாங்க. ஒரு வருஷம் கழிச்சு edappadi முதலமைச்சர்னு vijay பிரச்சாரம் பண்ண போறாரு. நம்ம கட்சி edappadi palanisamy அதிமுகவோட கூட்டணி அப்படின்னா இன்னைக்கு சொன்னீங்கன்னா இன்னைக்கே வெளியில போயிருவாங்க மக்கள். கரெக்டா தேர்தலுக்கு 1.5 மாசம் முந்தி சொன்னீங்கன்னா யாராலையும் வெளியில போக முடியாது. அப்பதான் சொல்லுவாங்க. அது வரைக்கும் அது சொல்ல பத்திரிகைகள் செய்திகள் அது ஓகே தான். செய்தி போட்டுட்டு தானே இருக்கணும். செய்தி பஞ்சா இருக்குல்ல, ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டா தான் பசி தீரும்.
கண்டிப்பா சார், மிக்க மகிழ்ச்சி. ஒரு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.